அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
அதனால் சொல்கிறார் திருமூலர்,
ம்.
சிவன் வந்து எப்படிப்பட்டவர் அப்படின்ட்டு சொல்கிறான்.
ம்.
தீயினும் மெய்யான், நெருப்பில் அதை கொளுத்த முடியாது.
ம். ம்.
புனலிலும் தனியான், ஆயினும் ஈசன் அருள் அறிவார் இல்லை.
ம். ம்.
அந்த தெய்வத்தை பற்றி உணரக்கூடிய மனுஷன் இல்லை.
ம்.
சேயினும் நல்லான், குழந்தையை விட தங்கமானவனான்.
ம்.
நனியவன் அன்பர்க்கு தாயினும் நல்லான், மக்களுக்கு தாயை விட சிறந்தவனான்.
ம். நல்லா. ம். ம்.
ஆனால் அதை உணரக்கூடிய மக்கள் இல்லையா.
ம். ம். ம்.
அதனால் இறைவனை உணரணும்.
ம்.
அப்படி ஒரு செயலை மனிதன் விரும்பணும்.
ம்.
இவன் அதை விரும்புறது இல்லையே.
ஆமா.
இவன் வீட்டுக்கு போன உடனே பாசம், பற்று, பொண்டாட்டி, புள்ள, சொத்து இதை தான் தேடும்போது அந்த ஈசனை உணரக்கூடிய சக்தி இவனுக்கு கிடைக்கல. மகான்கள் என்ன பண்ணால் அந்த பாசம் கீசம் எல்லாத்தையும் அறுத்து போட்டான்.
ம்.
அறுத்து போட்டுட்டு ஈசனே கதின்னு உட்காந்தான். அதனால் இறைவனே அவன் உள்ளத்தில் குடிக்கொண்டான்.
ம்.
அந்த மாதிரி நிலையை சராசரி மனுஷனால் உருவாக்க முடியுமான்னா முடியாது.
ம்.
ஏன்னா இவனுக்கு எல்லா உறவுகளும் இது.
ம்.
இந்த சொல்லிக் கொடுக்குற செயலை செய்துக்கினே இருந்தான்னா அடுத்த பிரிவில் அவனே அந்த நிலை கேட்டுவான். அதை யாரும் சொல்லிக் கொடுக்க வேண்டியதில்லை.
ம்.
அப்போ நீ ஞானிகள் வந்து எல்லாத்தையும் தனித்தனியாக வச்சுக்கின்னு ஏங்கிக்கின்னு இருக்கிற, அவன் எல்லாத்தையும் ஒன்றா வச்சுக்கின்னு வாழ்ந்துன்னுக்கிறான்.
ம். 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 பக்கத்து.
அவனுடைய நிலை வேற, உன்னுடைய நிலை வேறு. அவன் அதை உயிரோடு இருக்கும்போது ஏக்கி தான் அத்தனை தசவாயும் ஒரு வாயுவாக்கி வச்சுக்கிறான், பிராணவாயுவா.
ஆ.
ஆனால் நீ மனுஷனால் உன்னால் ஏற்க முடியல.
ம்.
வள்ளலார் நடந்து போனார்னா அவர் ஒரு வத்தி குச்சி வச்சா கூட நிழல் விழும்.
ம். ம்.
வள்ளலார் நடந்து போனார்னா அவர் நிழலில் விழாது.
ம்.
இதுக்கு காரணம் என்ன? எவன் ஒருத்தன் உப்பு போட்டு சோறு துண்டுறானோ, எவன் ஒருத்தன் காரம் புளிப்பு உப்பு சேர்த்துக்கிறானோ அவனுக்கெல்லாம் நிழல் விழும்.
ம். ம். ஆமா.
இந்த காரம் புளிப்பு உப்பு, தூக்கம் தாகம் விழிப்பு, இது மூணும் இல்லாதவனுக்கு அவன் நிழல் விழாது.
ம். ம். ம்.
அப்படி வாழ்ந்தவங்க மகான்கள்.
ஓ!
மனுஷனையும் மகானையும் ஒப்பிட்டு பேசவே கூடாது.
பேசக்கூடாது. இல்ல அந்த வாயுவ பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் கேட்டேன். அந்த
ஏன் வாயுன்றது 9 10 வாயுக்கள் இருக்குது.
ம்.
உயிர் போகும்போது 9 வாயுக்கள் ஒன்றா இணைஞ்சு போயிடும். நவ துவாரங்கள் இருக்குதுல்ல, அந்த நவதுவாரம் ஒவ்வொரு துவாரத்துக்கும் ஒரு ஒரு வாயுக்கள் இருக்குது.
ம்.
மூக்குக்கு ஒன்றுக்குது, கண்ணுக்கு ஒன்றுக்குது, இப்படி இப்போ 9 துவாரங்கள் இருக்குது.
ஆமா. ம்.
இந்த 9 வாயுக்களும் வரும்போதும் ஒன்றா வந்தது, போகும்போதும் ஒன்றா போயிடும்.
ஆ.
ஆனால் இந்த தனஞ்சய வாயுன்றது மட்டும் உடலில் தங்கிடும்.
ம்.
இது என்ன பண்ணும், அந்த உடலை 2 நாள் வச்சுருந்தீங்கன்னா தானாக உப்பிடும், வெடிச்சிடும்.
ம்.
அங்கங்கே ரத்தம் வர ஆரம்பிக்கும், தண்ணி வர ஆரம்பிக்கும், நீர் வர ஆரம்பிக்கும்.
ம். ம்.
இப்படி அதை நாசனம் பண்ணிட்டு போயிடும். அது அதுக்கு தான் அந்த தனஞ்சயம்.
ஓ! தனஞ்சயன்ற வாயுவை.
உன் உடல்லையே 4 விதமான தேகங்கள் இருக்குது.
ம்.
ஸ்தூல தேகம், அதை நீ பார்க்கக்கூடியது.
ம். ம்.
இப்போ எங்கன்னா உளுந்து தோல் வயிட்டிக்கும், உள்ளே இருக்கிறது வெள்ளையாக தெரியும், தெரியுதுல்ல?
ம். ஆமாம். ஆமாம்.
அது சூட்சம தேகம்.
ம்.
இந்த தோலில் எது வந்தாலும் எரிச்சல் இருக்காது.
ஆமாம்.
அந்த வெள்ளையாகிற தோலில் எது வந்தாலும் எரிச்சல் இருக்கும்.
ம்.
அப்போது அது என்னன்னா நெருப்பு தேகம்னு அர்த்தம்.
ம்.
இது நீர் தேகம்னு அர்த்தம்.
ம்.
அப்போ ஸ்தூல தேகம், சூட்சும தேகம்.
ம்.
காரண தேகம் மூச்சு, காரிய தேகம் எல்லாத்தையும் வழி நடத்துது.
ம். ம்.
அப்போ ஒரு மனிதனுக்கு 4 விதமான தேகங்கள் இருந்து அவனை வழி நடத்துது.
ம். ம்.
மரண தருவாயில் அது நாலுமே உதவாத போயிடுது.
ம்.
இல்லை காரண தேகம் என்ன பண்ணுதுன்னா ஸ்தூல தேகத்துக்குள்ளும் போறுது, சூட்சும தேகத்துக்குள்ளும் போறுது.
ம். இந்த காரண தேகம்.
ஆமாம், அதனால தான் வேர்வை வருது இல்லை, முடி உடம்புலேருந்து வேர்வை வருது.
ஆ. ம்.
அப்போ நான் ஓட்டை போட்டுக்கணும் வருது.
ம். ம்.
அப்போ அந்த காரண தேகத்தினுடைய வழியாக, அந்த ரோம துவார வழியாக இந்த உடல்லேருந்து நீர் வெளியேற்றப்படுது.
ம். ம்.
அதனால தான் அவை சொல்சு மயிர்கால் முழுதும் மாய்கின்ற வாய்வை உயிர்ப்பின்றி உள்ளவை ஆயுள் பெருக்கம் உண்டாகும்.
ம். ம்.
என்ன அலைகள் நீ எவ்வளோ வெளியே செலுத்துறியோ அவ்வளவும் உயிர் அழிய போகுதுடா.
ம். ம்.
என்ன அலைகளை எவ்வளோ உள்ளே நிறுத்துறியோ அதனால் உனக்கு ஆயுள் பெருக்கம் உண்டாகும் அப்படின்ச்சு.
ம். ம்.
ஆனால் இவன் மனுஷன் என்ன பண்ணுறான்? பக்கத்து வீட்டுக்காரனை பார்க்குறான், அக்கத்து வீட்டுக்காரனை பார்க்குறான், பணக்காரனை பார்க்குறான், ஏழையை பார்க்குறான். அவனை பற்றி 24 மணி நேரம் பேசுகிறான், இவனை பற்றி பேசலை.
ம்.
அப்போது இவனுக்கு ஆயுள் வந்து குறையுது.
சொல்லுங்கய்யா.
ஆறுநாதன் சாமி, நான் பெங்களூர்லேருந்து வரேன்.
சரிங்க, உங்க பேருங்க?
பேர் சந்தோஷ்.
ஆ.
எனக்கு ஒரே ஒரு சின்ன சந்தேகம். இன்னைக்கு தான் முதல் ஒரு வாங்கியிருக்கேன். எனக்கு ரொம்ப நாளா ஒரே ஒரு மனசுக்குள்ள தோன்றிருக்கு என்னன்னு கேட்டா, எல்லாமே எதுக்குன்ற ஒரு கேள்வி மட்டும் தான் எனக்கு போல இருக்கு.
ம்.
அதுக்கு மட்டும் எனக்கு வேலை கிடைச்சா போதும் சார்.
எல்லாம் எதுக்குன்னா?
எல்லாமே எதுக்கு? பிறப்பு இருக்கட்டும், இறப்பு இருக்கட்டும், கடவுள் இருக்கட்டும், எதுவுமே எல்லாமே எதுக்காக இது இருக்கு அப்படின்றது ஒரு இது வந்து சரியில்லாத கேள்வியா கூட இருக்கலாம், திருப்புட்ச கேள்வியா கூட இருக்கலாம்.
ம். ம். ம்.
பட் இந்த கேள்விக்கு எனக்கு சரியா இன்னும் விடை கிடைக்கல சார். எல்லாமே உலகத்தில் படைக்கப்பட்டதா இருக்கட்டும், பிறப்பா இருக்கட்டும், எதிர்ப்பா இருக்கட்டும், கடவுளா இருக்கட்டும், எதுவுமே எதுக்காக இது அப்படின்றது ஒரு சிந்தனையாவே இருக்கு.
எதுக்காக சாமி இது கேட்டது புரிஞ்சுங்களா? எதுக்காக இவ்வளவு ஆர்ப்பாட்டம், எதுக்காக இதெல்லாம் நடக்குது, காரணம் சொல்லுங்க அப்படின்றாரு. சொல்லுங்க சாமி.
இறைவன் ஒருத்தன் இந்த உலகத்துல இல்ல சாமி.
ஓகே.
இந்த உலகத்துல இறைவன் ஒருத்தனை இல்ல.
ஆனா இறைவன் இருக்கிறதுனால நம்ம வணங்கிட்டு இருக்கோம்.
சொல்லல நான்.
சரி.
இறைவன் ஒருத்தன் இந்த உலகத்துல இல்ல. ஆனா இறைவன் என்ன பண்றான்னா, எனக்கு சாட்சியா எதுவுமே இல்லப்பா. எனக்கு சாட்சியா இந்த உலகத்தை படைச்சது நான் தான், இந்த உலகத்துல இருக்கிற எல்லா உயிரும் படைச்சது நான் தான். ஆனா என்ன மாதிரியே ஒருத்தன் இருக்கிறான்னு சொன்னா, என்ன மாதிரியே ஒரு பொருள் ஒரு உயிர் இருக்குதுன்னு சொன்னா, உன்னை தவிர வேற ஒண்ணுமே இல்லப்பா. ஆனா அவங்க ஒரு ஏக்கம், எனக்கு இருக்கிற எல்லாமே உனக்குள்ள இருக்குது, உனக்குள்ள நான் கொடுத்துட்டேன். ஆனா ஒரு நாளா நீ அறியாம இருக்கிறியே, அறியாம எப்ப அறிய போறன்றதுக்காக கொடுத்ததுதான் இந்த பிறவி. அப்போ எதுக்காக இந்த பிறவினா, நான் சாதாரணமா இருக்கும்போது எனக்கு பேர் ஜீவன், என்ன நான் உணர்ந்தேன்னா எனக்கு பேர் தான் சிவன். அப்ப சிவன் ஒண்ணு தனியா ஒண்ணு இல்லை, நான் என்னை உணர்ந்தால் சிவநிலையை அடைய முடியும். நான் தாண்டா நீ, நீ தான் நான்ன்றத உணர்றதுக்காக தான் இவ்வளவு அடி உதெல்லாம். எதுக்காகன்னா, அப்படி அடிச்சால் மட்டும்தான் சிந்திக்க தோணும். எல்லாமே சொகுசு கிடைக்குது, வேற வேலைக்கு சாப்பாடு கிடைக்குது, பணம் இருக்குது, எல்லாமே இருக்குது. யாராவது எனக்கு ஏன் இவ்வளவு பணம் வந்து யாராவது கேட்டிருப்பாங்களா? நான் ஏன் சொகுசா இருக்கிறேன்னு யாராவது கேட்டிருப்பாங்களா? கேட்டிருப்பாங்களா சாமி?
இல்ல, கேட்பேன்.
யாரு கேட்பாங்க? உதவ வாங்கினவங்க மட்டும்தான் கேள்வி வரும். அப்ப உங்களுக்கு ஏன் அந்த கேள்வி வந்ததுன்னா, உதவ அதிகமா இருக்குது, அடி அதிகமாகுது. அப்ப இந்த கேள்விகள் வரணும் அப்படின்றதுக்காக தான் அதெல்லாம் நடக்குது.
இல்ல சார், நான் உண்மையிலே சொல்றேன், எல்லாரும் ரொம்ப நல்லா இருக்கேன், எல்லா விஷயத்துலயும் நல்லா இருக்கேன். ஆனா இந்த கேள்வி இருக்கு, வருது.
கேள்விகள் வருது. அப்ப என்னன்னா
எனக்கு சின்ன வயசுல கேள்வி இருக்கு.
கேள்விகள் வருது. இது என்னன்னா, இது இந்த ஜென்மத்து கேள்வி இல்ல, எத்தனையோ ஜென்மமா கேள்வி கேட்டு வந்துக்கிறீங்க. அதுக்கு விடையில இப்ப பாடம் வாங்கி பண்ணிருக்கீங்க.
அதான் என்ன இடம் கிடைக்க மாட்டேங்குது சார்.
சரிங்களா? கிடைச்சிடும், பாடம் பண்ணும்போது கிடைச்சிடும். சரிங்களா? இவர் சொல்றாரு, சிவவாக்கியர் சொல்றாரு, உதிக்கின்றது எவ்விடம், ஒடுங்குகின்றது எவ்விடம். இது ஒரு பொருள் உதிச்சு மேல வருதுப்பா, அது எங்கிருந்துப்பா வருது? சரி வந்துச்சு, எங்கேயோ போச்சு, போல அது எங்க போகுது? ஒடுங்குகின்றது எவ்விடம், கதிக்கின்றது எவ்விடம், கண்ணுறங்கும் எவ்விடம். கதிக்குதுன்னா என்னது? நடமாடுது, செயல்படுது. அதெல்லாம் எங்கிருந்து செயல்படுது? திரும்ப போய் அமைதியா உட்காருது, அது எங்க போய் உட்காருது? மதிக்கின்றது எவ்விடம், மதிமயக்கம் எவ்விடம். நான் அறிவா பேசுறேன், அது அந்த அறிவு எங்கிருந்து வந்தது? மறுநாள் அறிவு இல்லாத முட்டாள்தனமா செய்யற வேலை செய்யறேன், அந்த முட்டாள்தனம் எங்கிருந்து வந்தது? இதே மதிமயக்கம் எவ்விடம், விதிக்க வல்ல ஞானிகள் விரித்துரைக்க வேணுமே. ஊர்ல ஞானி ஞானி சொல்லல, இதுக்கு சொல்லும் பதில எதை சொல்றாரு? மனசுல எண்ணங்கள் உருவாகுதான்.
அந்த எண்ணங்கள் எங்கிருந்து உருவாகும் முதல்ல கண்டுபிடிப்பா. அதை கண்டுபிடிக்க முடியலையா? விட்டுடு. திரும்ப போய் அந்த எண்ணங்கள் உருவான எண்ணங்களே திரும்ப எங்க போய் ஒடுங்குதுன்றதை கவனி. ரமணன் சொல்லுவாரு, மனசுல 1000 எண்ணங்கள் வருது, நீ அதை பத்தி எல்லாம் கவலையே படாத. எண்ணங்கள் வரும்போது அதை அப்படியே புடிச்சுக்கோ. ஒரு தண்ணியில இருந்து ஒரு பபுள் ஒரு வருதுன்னா அதுல ஒரு கல்லோ ஏதோ ஒண்ணு விழுந்துருக்கும். நீ பபுள விட்டுடு, அதுக்கு மூல காரணமான அந்த எண்ணங்கள் எங்க இருந்து உருவாச்சோ அதை தேடி கண்டுபிடிச்சுன்னா நீ யாருன்றதை புரிஞ்சுப்ப. எல்லாத்துக்கும் ஒரு தொடக்கம் இருக்குது, அந்த மாதிரி எண்ணங்கள் வரத்துக்கும் ஒரு தொடக்கம் இருக்குது, அந்த மாதிரி கேள்விகள் வர்றதுக்கு ஒரு தொடக்கம் இருக்குது. அதை தேடி கண்டுபிடிக்கணும்னா நான் எனக்குள்ள பயணம் பண்ணி உணரணும். எல்லாரும் சொன்னாங்க, மதங்கள் சொல்லிட்டாங்க, எப்பா உனக்குள்ளதான் தெய்வம் இருக்குது, அதை தான் உணரணும், அதுக்காக தான்ப்பா வந்துக்கிறேன்னு சொன்னா புரியாது.
இல்ல, உணர்ந்தா கூட அதுக்கு எதுக்குன்ற ஒரு கேள்விதான் நம்ம அப்படியே தொடர்ந்து தானே போயிட்டு இருக்கு.
தொடர்ந்து போகலான்னு இருக்கிறதுக்கு தான் இந்த பாடம். தொடர்பு எதுக்காகன்னா பிறவிகள் வர வரைக்கும் தொடர்பு இருக்கு சாமி.
அதுக்கு
பிறவிகளை நான் ஸ்டார்ட் பண்ணுன்றதுதான் என்னோட தேவை. பசிக்குது, நல்லா பசிக்குது சாமி.
பசி இல்ல, பசி எடுக்குது தானே இந்த கேள்வி.
பசி எது வரைக்கும் இருக்கும்?
பசி எதுக்கு எடுக்குது?
எதுக்கு வருதுன்னா இந்த உடலை வளர்றதுக்காக.
கடவுள் எதுக்கு எதுக்கு உணவு வரணும்? எனக்கு
இது அப்படியே நீங்க கேட்டீங்கன்னா போகலாம் ரிவர்ஸ்ல, அப்புறம் பிறந்தது எதுக்குன்னு போய் முடியும்.
எல்லாமே கேட்கப்பட்டது.
அதுதான் அந்த பிறந்தது எதுக்குன்னா நான் இறைவனா மாறணுன்றதுக்காக தான். அதை பண்ணால் மட்டும்தான் அது ஃபுல்ஃபில் ஆகும். அதுக்குதான் அதுக்கு பேர் என்னது, ஆனந்தம்னு வச்சிட்டாங்க. மற்றது எல்லாத்தையும் இன்பம்னு வச்சிட்டாங்க. ஏன்னா இன்பம்னா துன்பம் வரும், ஒன்னை தொடர்ந்து ஒண்ணு வந்துடும் சாமி. ஆனால் ஆனந்தத்துக்கு ஏதாவது ஆல்டர்னேட்டிவ் இருக்குதா?
இல்ல.
இல்ல. ஏன்னா அதுதான் இறைவனோட அம்சம். அதனாலதான் மனுஷனோட உடம்புல நாம் எப்படிலாம் இருக்கிறோம் அப்படின்னா அன்னமய கோஷமா இருக்கிறோம், மனோமய கோஷமா இருக்கிறோம், பிராணமய கோஷமா இருக்கிறோம், விஞ்ஞானமய கோஷமா இருக்கிறோம், அடுத்து ஆனந்தமய கோஷமா இருக்கிறோம். இது உச்சபட்ச நிலை. இந்த உடலே அன்னம் போட்டாதான் வளரும். அப்ப நான் எதுவா இருக்கிறேன், எதை சார்ந்து இருக்கிறேன்னா அன்னத்தை சார்ந்து இருக்கிறேன். இந்த உடலே அன்னமய கோஷம். அடுத்து சோறு மட்டும் போட்டா வளர்ந்துருமானா வளராது, அதுக்கு மூச்சு வேணும். அப்போ மூச்சு வேணும், அதனால நானு பிராணமய கோஷமா இருக்கிறேன். சரி, இது மட்டும் இருந்தா போதுமானா இதுவும் பயன்படாது. ஏன்னா இதெல்லாம் எல்லாத்துக்கும் இருக்குது. மரம் சுவாசிக்குது, மாடு சுவாசிக்குது. அப்ப உனக்கும் மரத்துக்கும் வித்தியாசம் தெரியல, உனக்கும் மாடுக்கும் வித்தியாசம் இல்லாத போனோம். வித்தியாசம் தெரியணும்னா என்ன பண்ணோம்? எனக்குள்ள ஒரு மனசை கொடுத்து நீ மனமா இருக்கிற. அப்ப நான் எதுவா இருக்கிறேன்? அன்னமய கோஷமா இருந்தேன், பிராணமய கோஷமா இருந்தேன், இப்போ மனோமய கோஷமா இருக்கிறேன்.
அடுத்து இது வரைக்கும் தான் 3 நிலையை மட்டும் தான் நாம அனுபவிச்சு உண்டு உறங்கி கதையை முடிச்சுன்னு போயிடும். இது 3 ஸ்டேஜ். பாடம் வாங்கினதுனால மட்டும்தான் இந்த 3 ஸ்டேஜை தாண்டி விஞ்ஞானமய கோஷம். அதுனா என்னன்னா ஆராய்ச்சி பண்றோம். அந்த ஆராய்ச்சி பண்றத அனுபவிச்சு முடிச்சோம்னா அது ஆனந்தமய கோஷம். தேடுறது என்னோட வாழ்க்கை, தேடி தெளிஞ்சு நான் அதுல நின்னா அது ஆனந்தமய கோஷம். அது இப்ப கிடைக்காது, பயணம் பண்ணால் அது கிடைக்கும்.
சரி சார், புரியுது சார்.
புரியுதுங்களா? அப்போ தேடலுக்கு வந்து விளக்கம் சொல்லி புரிய வைக்க முடியாது. ஆனால் பயணம் பண்ணா முடிஞ்சிடும். ஏன் வந்தன்றதுக்கு இதே மைக்ல இதே இடத்துல ஒரு நாள் வந்து சொல்லுங்க, இப்ப புரிஞ்சிச்சு சாமின்னு சொல்லிடலாம்.
இல்ல இல்ல இல்ல, உலகமே எதுக்கு இருக்குன்றத கூட புரியாத அளவுக்கு கன்ஃபியூஷன்ல தான் போயிட்டு இருக்கு. அந்த அளவுக்கு கன்ஃபியூஷன்ல தான்.
அதுதான் விடை தேடி நீ கேள்வி மட்டும் கேட்டுன்னு போல சாமி.
ஆ
விடையை தேடுறதுக்கு ஒரு பயணத்தை முடிச்சிட்டீங்க இல்லையா, தொடங்கிட்டீங்க இல்லையா, அதோட முடிவுல அதுக்கான விளக்கம் கிடைச்சிடும்.
ஆ
சரிங்களா?
சரி சார்.
விவேகானந்தர் சும்மா இல்ல, போறவங்களாம் கூப்பிட்டு ஏம்பா நீ கடவுளை பார்த்தியாப்பா சொல்லுவாங்களா யாராவது? இல்ல சொன்னாதான் அவருக்கு புரிஞ்சிருமா? புரியுது, நான் பார்த்துட்டேன்னு சொல்லிட்டு போனா இவருக்கு என்ன என்ன அதெல்லாம் என்ன பலன்? ஒரு பலனும் இல்லை. அப்ப என்ன பண்ண, அவர் போறவங்களாம் கூப்பிட்டு கேட்டவரு ராமகிருஷ்ணர்கிட்ட போய் சரண்டர் ஆகுறாரு. நான் பார்த்துட்டேன், நீ பார்க்கணுமான்னு அவர் தான் கேட்கிறாரு. அந்த மாதிரி நான் அனுபவிச்சுட்டேன். எதை கொண்டு அனுபவிச்சேன்? இதே பாடத்தை கொண்டு நான் உணர்ந்தேன். உனக்கு அதுக்கான ஆசை இருந்தால் இதே பாடத்தை கொண்டு நீ அதை அனுபவிச்சு நீயா உணர்ந்துப்ப. இதே சொல்லக்கூடுமோ மன்மத கலை, சொல்லி எல்லாம் புரிய வைக்க முடியாது. அதுதான் விஷயம். சில விஷயங்களை அனுபவிச்சால் மட்டும்தான் புரியும்.
ஆ
அதை தொடங்கிட்டீங்க, பயணம் பண்ணுங்க, அதுக்கான காரணம் புரியும்.
ஓகே.
நல்லது சார், நல்லது சார். ஆமா.